எது முரண்? கன்னி மரியாளும் முதிர் எலிசபெத்தும் கர்ப்பமானதா முரண்? விடுதலையை பிரசவிக்காமல் ஆலகால விஷங்களை எல்லா ஓட்டுப்பெட்டிகளும் பிரசவிக்கிறதே, இதுதான் முரண். மங்கை பருவத்தின் மரியாளின் கீதங்கள் சங்காக ஒலிக்காமல் புல்லாங்குழலில் நீலாம்பரியாய் ஒலிக்கிறதே, இதுதான் முரண். பராக்கிரம புயத்தினாலே நீதிகளையே விலைக்கு வாங்கும் அகந்தை உள்ளவர்களை அறுத்தெறியாமல் அர்ச்சிக்கிறோமே, இதுவும் முரண். அழுகிய பிணங்களை அரியணை ஏற்றி அனாதைகளை அடுக்கடுக்காய் அடுக்கி வைத்து பிரமிக்க வைக்கும் பிரமிடுகளாக்குகிறோமே, இதுவும் முரண். பசியுள்ளவர்கள் நன்மையால் நிரப்பப்படுவர், உண்மைதான். ஆனால் உண்டவன் எறியும் எச்சிலை உண்ணத் துடிக்கும் உணவு அற்றவர்களுக்குள் முந்த நடக்கும் போட்டிகள் இங்கே. இதற்கு மதங்களே மத்தியஸ்தர்கள். முரணா இல்லையா? எல்லை கோடு போட்ட ஜமீன் ஆபிரகாமின் மெய்ப்பர்களின் சந்ததிதான், ஜமீனின் சந்ததிகள் ஆகவில்லை நாங்கள். விடுதலை வேந்தரின் பிறப்பில் மட்டும் விளம்பரமானோம், இப்போதெல்லாம் விரட்டப்படுகிறோம். முரணென்றால் ஆமென்க. இருளை விசாரித்தது வெளிச்சம், எங்களை சுற்றிலும் ஒளிவட்டம். புகைப்படம் எடுத்து வெளியிடவில்லை என்பதால் நாங்கள் புனிதர்கள் இல்லையா? இது யார் முரண்? பிறப்பின் நற்செய்தி கேட்டு புறப்பட்டு மீள்வதற்குள் ஆடுகளெல்லாம் பிரியாணி வட்டாக்களில் அடக்கம், நாங்கள் பட்டியில் ஆடுகளாய் அடக்கம். முரணா இல்லையா? கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழ்மை கோலமதாய் என்று பஜனை பாட ஜவுளிக்கடைகளும் நகைக்கடைகளும் விலை போகிறதே, எது முரண்? நாதியற்றவர்களுக்காய் தோன்றிய தேவதூதர்கள் ஏவுகணையினால் சுட்டெரிக்கப்படுகிறார்களே, எது முரண்? வழிகாட்டிய நட்சத்திரமும் வானத்தின் குப்பைகளிலும் ஏவுகணைகளின் புகைச்சலிலும் தெரியாமலே போனதே, முரணா இல்லையா? சிமியோன் மரியாளுக்கு மட்டும் உன் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி போகும் என்றிருப்பது முரண். ஏழைகள் எங்களையும் ஊடுருவி போகும் என்றிருந்தால் இல்லை முரண். முரணாகிப் போன மர்ம மனிதனே, கருவுற்றதில் முரணென்று கருத்தாயிருக்கிறாய். கற்பிதங்களெல்லாம் தப்பிதங்களாய் போனதினால் தரம் பிரிக்கத் தெரிவதில்லையோ? இறை மகிமை உன்னை சுற்றியே வலம் வருகிறது, இலவசமாய் பெற்றுக்கொள். என் கவிதையும் கூடத்தான். புதிராயிராமல் புரட்சியாயிரு. நன்றிகள் பல.